தானியேல் போல மூன்று வேளையோ, தானியேல் போல மூன்று வேளையோ தவறாமல் நான் ஜெபிக்கணுமே, தவறாமல் நான் ஜெபிக்கணுமே. தானியேலை சிங்கக்கபில போட போறாங்கன்னு தெரிஞ்சும் அவன் முன்பு செய்தது போல மூன்று வேளையும் ஜெபித்தான். இந்த நாளில நமக்கு எல்லாமே ஃப்ரீயா இருக்கு. ஆனா நம்ம சொல்றோம் எனக்கு நேரம் இல்ல, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி நம்ம எத்தனை நேரம் ஜெபிக்கிறோம்? ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஜெபிக்க நம்மளால முடியல, ரெண்டு வேளை கூட ஜெபிக்க முடியல. ஆனா போனுக்காக, போன்ல மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு, இன்னும் போன்ல எத்தனை காரியங்களுக்கு அப்பா கிறிஸ்தவர்களாகிய நம்ம கூட நேரத்தை செலவு பண்றோம். ஆனா ஜெபிக்கிறதுக்கு நம்ம நேரத்தை ஒதுக்கல. அதெல்லாம் நம்ம இந்த நாளில் ஆராய்ந்து பாருங்க, ஆராய்ந்து பாருங்க. நம்ம தவறுகளை உணர்ந்தவர்களாக ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அப்பா இந்த வேளையில நான் தானியேலை போல மூன்று வேளை இல்லப்பா, ரெண்டு வேளைனா நான் ஜெபிப்பேன். என்ன சேர்த்து நான் சொல்லுவேன். நாம போகும்போது அப்பா ஜெபிச்சா போதும்னு சொல்லி நம்ம எத்தனை நாட்கள் நடந்து போகும்போது ஏசப்பா அந்த நாளை காப்பாத்திக்கோங்கன்னு சொல்லி சொல்லி போட்டு நன்றி கெட்டவர்களாக நம்ம இருக்கிறோம். இல்ல இல்ல, இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன்ப்பா, நான் ஜெபிப்பேன், நான் ஜெபத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாளில் நம்ம அர்ப்பணிப்போமாக. உலகை மறந்து சுயம் வெறுத்து, உலகை மறந்து சுயம் வெறுத்து உம் பாதத்தில் கிடக்கணுமே. உம்.
நம்ம எல்லாருமா சேர்ந்து நம்ம தேசத்துக்காக ஜெபிப்போம். இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உடையவரே அப்பா, இந்த தேசத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் இந்தியா தேசம் ஆண்டவர் இயேசுவே எவ்வளவு பரந்து விரிந்த ஒரு பெரிய தேசமாய் இருக்கிறதப்பா. இந்த தேசத்தில் வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவர் இயேசுவே. அப்பா, இந்த இந்தியா தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் நீர் ஒருவரே அப்பா. ஆண்டவரே, அவன் தெய்வங்கள் அவர்களை அறியவில்லை, ஆனால் என் மெய்யான தேவன் ஜீவனின் அதிபதியாயிருக்கிற நீர் ஆண்டவரே ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரே, இந்தியா தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்க ரட்சிங்க ஆண்டவரே.
இந்த வேளையில ஜெபிப்போமா? சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிப்போமா? பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கேட்போமா? அந்த பேருந்துல செல்லும் போது எத்தனை இன்னல்கள் அந்த பிள்ளைகள் அனுபவிக்கிறாங்க. இடம் கிடைக்குன்னு சொல்லி அருகில உட்கார்றாங்க. ஆனா அருகில உள்ளவங்க அவங்கள எவ்வளவு அவங்க இச்சையை நிறைவேற்றுறதுக்கு பயன்படுத்துற ஒரு போதைப் பொருளாக பாக்குறாங்க. அந்த பிள்ளைகள் நிக்கிறதுக்கு இடம் இல்லாம தடுமாறி நிக்கிறாங்க. ஆனா அவங்கள உராசிட்டு போகும்போது வம்புக்கென்று அவங்கள அவ்வளவாய் வேதனைப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை சிறு பிள்ளையில இருந்து பாக்குறோம். ஏன் குடும்பத்திலேயே பாருங்க, நிறைய இடங்கள்ல பெற்றோராலே பிள்ளைகள் பாலியல் வன்முறைக்கு அடிமைப்படுத்தப்படுறாங்க. எத்தனை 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 கொடுமைகள் நடக்குது. நானே கேள்விப்பட்டிருக்கேன், பெற்றோராலேயே பிள்ளை கர்ப்பவதி ஆயிருக்கான்னு சொல்லி எல்லாம் எவ்வளவு வேதனை. அது எப்படி வெளியே அந்த பிள்ளை வெளியேற முடியும்? அவளுடைய இருளின் நாள் பாருங்க, வெளிச்சத்தை காண வேண்டிய அந்த பிள்ளை இருளைக்குள்ள வாழ வேண்டிய சூழ்நிலையில இருக்குது. அந்த அப்பா இறங்குங்கப்பா, இறங்குங்க. எங்க பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க. வேலை பார்க்கிற இடத்துல பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு.
சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே, மாம்சமான யாவருக்கு நீ தேவனாய் இருக்கிற கர்த்தர் ஆண்டவரே, இந்த வேளையில் அப்பா எங்கள் சபைக்காக வருகிறோம். உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஆண்டவரே பிரகாசம் அடைந்தது ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேல அப்பா உம்முடைய பிரசன்னத்தை உம்முடைய பிரகாசத்தை நீர் வைக்க முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்துல தாழ்த்தி ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். யாக்கோபை போல கர்த்தாவே அப்பா தன்னை தாழ்த்தி அக்கறைப்படுத்தி உம்முடைய சமூகத்துல ஜெபிக்க வேண்டும், போராடி ஜெபிக்க வேண்டும் தகப்பனே. அப்பா யாக்கோபை பார்க்கிற ஒரு கூடார வாசியா, ஒரு குணசாலியாக அப்பா வேதத்துல வாசிக்கிறோம் அப்பா. அதுபோல எங்கள் சபை மக்கள் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே குடும்பமாக இணைந்து குடும்பம் பிள்ளைகளாக சேர்ந்து அப்பா உம்முடைய சமூகத்தை வேலையெல்லாம் ஆண்டவரை ஒதுக்கி வைத்து தேவ சமூகத்துல அனுதினமும் ஜெபிக்கிறவங்களாய் காணப்பட வேண்டும் ஆண்டவரே.
அடுத்து இன்னொரு மனிதனுடைய ஜெபத்தை பார்க்க போகிறோம். ஆண்டவரே, நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் என்று அப்போஸ்தலனாகிய பவுலடியார் ஆண்டவரிடத்திலே ஒரு மகிமையான விண்ணப்பத்தை செய்யும் போது, நீ போ, நான் உனக்கு செய்கிற காரியத்தை நான் தெரிவிப்பேன் என்று சொல்லி அவரை ஊழியத்திற்கு ஹல்லேலூயா அற்புதமாக அழைத்தார்.
ஹல்லேலூயா. என்ன தலைப்பை பார்த்தோம்? ஜெபத்தின் மேன்மை பத்தி பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? அந்த ஜெபத்தின் மேன்மை நம்ம குடும்பத்தில் இருந்தா எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா. அவர் சொன்னார், ஜெபத்தின் மேன்மையை பத்தி நல்லாவே சொன்னார். அதுல ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார், தானியேல் இல்லையா? தானியேல் ஜெபத்திற்கு முன்னுதாரணமா இருக்கிறாள். ஏனென்றால் சிங்க கெபியில் இருக்கும் பொழுது கூட அவர் என்ன பண்ணாரா? ஜெபித்து கொண்டே இருந்தார். நாம இப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப ஜெபத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
ஜெபத்தின் மேன்மையை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் என்னென்ன ஜெபங்கள் நம்மளுக்கு வேணும்? நம்ம சபையில் அநேக ஜெபங்களை நடத்துகிறோம். குடும்ப ஜெபம் நடத்துகிறோம், ம மதுரவாயில் மறுரூப ஜெபம் நடத்துகிறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர்கள் உயரக்கூடிய ஜெபத்தை நடத்துகிறோம்.
யாக்கோபை போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோபை போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், விடமாட்டேன்.